என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வர இருக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தமிழ்நாடு முதலமைச்சர் சென்னையில் பொங்கல் பரிசு தொகுப்பை வழங்க இருக்கிறாரு. அதே அடிப்படையில் தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து மாவட்டங்கள்லையும் தாலுக்காக்களில் பேரூராட்சிகள்லாம் அங்கங்கே வார்டு மெம்பர்ஸ், எம்எல்ஏ, எம்பிக்கள் பொங்கல் பரிசை துவங்கி வைக்கிறாங்க. காலையில் பத்தரை மணிக்கு இன்னைக்கு துவங்கி வச்சிருக்கிறாங்க. இதன் அடிப்படையில் எவ்வளோ பேருக்கு பணம் அந்த பொங்கல் பரிசு தொகுப்பு கிடைச்சிருக்கு, கிடைக்க போகுது, இன்னும் சொல்லப்போனால் அந்த ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து எம்எல்ஏ எம்எல்ஏக்கு எம்எல்ஏ கிட்ட வார்டு மெம்பர்கிட்ட வந்து ஃபைட் பண்ணக்கூடிய ஒரு காட்சியையும் இன்னைக்கு நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இதன் அடிப்படையில் இந்த சுவாரஸ்யமான வீடியோ நான் போட்டிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே சொல்லுங்கள், என்ன சொல்லுங்கள்? அதாவது ஒருத்தர்கிட்ட ஒரு தடவை சொல்லலாம், ரெண்டு தடவை சொல்லலாம், எத்தனை தடவை சொல்கிறது? நான் வந்து சாதாரண குடிமகனாக இருந்து தமிழக மக்களுடைய நிலைப்பாட்டை தமிழ்நாடு அரசுக்கு சொல்லியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எம்பி எம்எல்ஏ கிட்டலாம் வந்து மக்கள் வந்து புகார் கொடுத்துருக்குறாங்க. சார் இப்போ பொங்கல் பரிசு எங்களுக்கு வேணுங்க, பொங்கல் பணம் எங்களுக்கு வேணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, மகளிர் உரிமை தொகை வந்து ஒரு கோடியே பன்னெண்டு லட்சம் பேருக்கு கிடைச்சாலும் நாற்பத்தஞ்சு லட்சம் பேருக்கு வந்து தமிழ் மக்களுக்கு வந்து இன்னும் மகளிர் உரிமை தொகை கிடைக்கல. எங்களுக்கு அந்த நாற்பத்தஞ்சு லட்சம் பேருக்காவது இந்த ஆயிரம் ரூபாய் கொடுங்க, ரெண்டாயிரம் ரூபாய் கொடுங்கன்னு ஃபைட் பண்ணுறாங்க. அப்படி இருந்தும் தமிழ்நாடு முதலமைச்சர் செவி சாய்க்கலுங்கிறது ஒரு வருத்தமான ஒரு சீன ஒரு சோதனையான ஒரு காலகட்டத்தில் சூ சூழ்நிலை வந்து இது சரியாக போகல அப்படிங்கிறத வந்து நம்ம உணர முடியுது. இதன் அடிப்படையில் நானே வருத்தப்பட்டு தமிழ்நாடு அரசுக்கு வந்து ஒரு கோரிக்கை, ரெண்டு மூணு கோரிக்கை வச்சிருக்கேன். அதன் அடிப்படையில் பொங்கல் பரிசு இன்னைக்கு துவக்கி வச்சிருக்கிற முதலமைச்சர்கிட்ட நிறைய பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. துணை முதலை துணை முதலமைச்சர், நிதியமைச்சர், கூட்டுறவுத்துறை அமைச்சர், என்ன சொல்ல போனாக்கா வருவாய்த்துறை அமைச்சர் எல்லாருமே வந்து இன்னைக்கு பொங்கல் பரிசு கொடுக்க ஆரம்பிக்கிற நேரத்தில் மக்கள் வந்து வெகுண்டு எழுந்து அது என்னங்க, ஒரு கிலோ சர்க்கரை ஜீனி நாற்பது ரூபா, ஒரு கிலோ அரிசி முப்பது ரூபா, ஒரு கரும்பு முப்பத்தஞ்சு ரூபா, மொத்தம் நூற்றி பத்து ரூபா, நூற்றி அஞ்சு ரூபா, நூற்றி பத்து ரூபாக்குள்ள இதுக்கு வந்து பொங்கல் பரிசுன்னு டோக்கன் கொடுக்குறீங்க, எங்களுக்கு வந்து இந்த பரிசு கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வருத்தமாக பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு சூழ்நிலையெல்லாம் நம்ம வந்து யூடியூப் மூலமாக டி அதாவது செய்தி சேனல் மூலமாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதனடிப்படை தமிழக முதலமைச்சர் வந்து உடனடியாக ஒரு ஜிஓவை வெளியிட்டு பொங்கலுக்கு முன்னாடி இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கக்கூடிய பணியை தொடங்கணும் அப்படிங்கிறது எல்லா கட்சி தலைவர்களும் சொல்கிறாங்க. பாமக தலைவர் ராமதாஸ் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இன்னும் சொல்ல போனால் திரு அண்ணாமலை பாரதிய கட்சி ஜனதா கட்சியோட தமிழ்நாடு தலைவர் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது தாவேக்காவுடைய தலைவர் விஜய் சொல்லியிருக்கிறாரு. பாட்டாளி மக்கள் கட்சியோட ராமதாஸ் சொல்லியிருக்கிறார். அனைவருமே சொல்லிக்கிட்டு இருக்கிற அடிப்படையில் தான் இன்றைக்கி தேர்தல் ட்ரெண்டிங்கில் முக்கியமாக இடம் பிடிக்கக்கூடிய இந்த பொங்கல் பரிசை கொடுத்தோம்னா வரக்கூடிய உள்ளாட்சி தேர்தலில் திமுகவுக்கு அதிக பேர் வா வாக்களிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மா வந்து வேதனையாக யூடியூப்பில் நான் பார்த்தேன். ஒரு மன ஆதங்கத்தை வந்து கொட்டி இருக்குது. இவர் வந்து என்னங்க செஞ்சிட்டாரு, இவர் வந்து என்ன பண்ணிட்டாரு நமக்காக, நமக்கு வந்து சொன்னதை நம்ம செய்யவே இல்லை, நகைக்கடன் தள்ளுபடி பண்ணல எங்களுக்கு, இன்னும் சொல்ல போனாக்கா கல்வி உதவித்தொகை இது வரைக்கும் எனக்கு கிடைக்கல, சுய மகளிர் சுய உதவி குழுக்குள்ள எனக்கு இது வரைக்கும் கிடைக்கல, அது மட்டும் இல்லாமல் இன்னும் சொல்ல போனால் இந்த பொங்கல் பரிசும் நமக்கு கிடைக்கல, நான் வந்து ஆளுங்கட்சியில் இருக்கிறேன், திமுக ஃபேமிலி எங்கள் ஃபேமிலி அப்படின்லாம் சொல்லிட்டு நம்ம வந்து ஆதங்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் நம்ம அதிகமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஓகே, முதல் ஸ்டெண்டாக முதலமைச்சர் வந்து இப்போ என்ன கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கக்கூடிய பார்க்கும்போது ஒம்பது பத்து பதினொன்று இந்த மூணு நாளைக்கும் தொடர்ந்து வந்து விடுமுறை இல்லாமல் அரசு அங்காடி ஊழியர்கள் வந்து மக்களுக்கு அந்த பொருளை வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவிட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் புதிய ration card எண்பத்தி மூணாயிரம் பேருக்கு வந்து தமிழ்நாடு அரசு வந்து வழங்கி இருக்குது இப்போ இந்த ஒரு ஒரு வருஷத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுக்கு. அது உங்களுக்கும் இந்த பொங்கல் பரிசுங்கக்கூடிய ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கரும்பு இதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வேட்டி புடவை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இலங்கை தமிழர்கள் அகதி முகாமில் மூணு லட்சம் பேர் இருக்காங்க, அவங்களுக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதன் அடிப்படையில் சீனி கார்டுதாரர்களுக்கு மட்டும் இந்த வேட்டி புடவை கிடைக்கிறதுல ஒரு கொஞ்சம் ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரிசி கார்டுதாரர்கள் அனைவருக்குமே வந்து இந்த பொங்கல் பரிசு தொகுப்பும் வேட்டி புடவையும் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிற அடிப்படையில் உடனடியாக மக்கள் போய் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட தேதியில் நீங்கள் வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்போட நான் கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் மக்கள் ஆதங்கத்தோட வெளிப்படையாக கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, எங்களுக்கு வந்து பொங்கல் பரிசு தொகை வேணும் அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு முதல்வருடைய நிலைப்பாடு என்ன, முதலமைச்சர் என்ன சொல்ல போறாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு நாள் அல்லாட்டி ரெண்டு நாளில் நமக்கு தெரிஞ்சு போனோம். இன்னைக்கு ஒம்பது, நாளைக்கு பத்தாம் தேதிக்குள்ளே ஒரு டிஸ்கஷன் பண்ணி நமக்கு அறிவிச்சா மட்டும்தான் அந்த பரிசு தொகையை கொடுக்க முடியும். ஆனால் எல்லாரும் எதிர்பார்க்குற அடிப்படையில் பிரேமலதா சொல்லியிருக்காங்க, ம முதலமைச்சர் நினைச்சாக்கா பதினோராம் தேதி கூட கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பில் கொடுத்துருக்குறாங்க. அதன் அடிப்படையில் பிரேமலதானா ஜெயலலிதா விஜயகாந்தோடைய மனைவி, தேமுதிகவுடைய இப்போ தலைவியாக இருக்கிறாங்க. அவங்க சொன்ன அடிப்படையிலேயாவது தமிழக மக்களுக்கு தமிழ்நாடு அரசு வந்து முன் வந்து இந்த பொங்கல் பரிசு தொகையை வழங்கணும்னு சொல்லிட்டு தமிழக மக்களின் சார்பாக தமிழக தமிழக மக்களுடைய குமுறலை வந்து தமிழ்நாடு அரசுக்கு இந்த வீடியோ மூலமாக தெரிவிச்சிருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க கமெண்ட்ல தெரிவிங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி டுடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடன் கூட வந்து கிடைக்கும். நண்பர்களே, புதிய சிந்தனை மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.